ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் காரைக்குடிலேருந்து ஆச்சி தெய்வானை பேசுகிறேன். வாழ்க வளமுடன். இந்த திருமண நாள் காணும் மற்றும் பிறந்தநாள் காணும் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி பார்க்க போகிறோம். மிளகாத்தூள் போட்டு வாங்க. சட்டி காஞ்சோன்னே சோம்பு, நான் காயறதுக்கு கொஞ்சம் முன்னாடி போட்டேன், நான் காஞ்சோன்னே போட்டுக்கலாம். சோம்பு தூளாகவே போட்டிருக்கேன். நான் சோம்பு முணுக்கி வச்சுருக்கிறேன், சோம்பு தூளாகவே போட்டிருக்கேன். சோம்பை போடுறத விட அந்த தூளை முணுக்கி வச்சிட்டிங்கன்னா இன்னும் வாசமாக நல்லாயிருக்கும். சோம்பு தூள் முணுக்கி வச்சுட்டு எல்லாத்துக்கும் போட்டுக்கோங்க, குழம்பு சாம்பார் எல்லாத்துக்குமே. அடுத்து உளுந்து, உளுந்து கொஞ்சம் செவந்தோன்னா வந்துருச்சு. கருவேப்பிலை நம்ம இடித்து வச்சுருக்கோம் பூண்டு, அந்த பூண்டு போட்டால் கொஞ்சம் வாயு எடுக்கும். பெருங்காயத்தூள் எல்லாம் கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு நம்ம வந்து இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்க போகிறோம். நைஸாக நறுக்கிக்கிங்க, முக்கான முக்கானமாக நைஸாக நறுக்குங்க.
இது வந்து புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், இதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு மசாலா போட்டு கொண்டு போனோம்னா வெளியூருக்கெல்லாம் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இதை மாதிரி போட்டு கொண்டு போனீங்கன்னா கெடாமல் நல்லாயிருக்கும். தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கங்க அதுக்கு. இப்போ நான் எல்லாம் அரைஞ்ச அரைச்சது எல்லாமே வந்து கலந்து தான் நான் போட போகிறேன். நீங்கள் வெளியூர் கொண்டு போகிறதா இருந்தால் தனி மிளகாத்தூள் மட்டும் யூஸ் பண்ணி கொண்டு போங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மல்லித்தூள் சேர்க்காம அது மாதிரி கொண்டு போனால் எல்லாம் ட்ரிப் எடுத்துகிட்டு போனோம்னா அது மாதிரி நல்லாயிருக்கும். காரில் போகல சாதங்களோட வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட போகிறோம். இப்போ இஞ்சித்தூள் போட்டுக்கோங்க.
இங்க வா.
ம் இது கொஞ்ச நேரம் அப்படி நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி மூடி வச்சுட்டு திறந்து திறந்து கிண்டிக்கணும். அடித்து மிளகாத்தூள் போட்டுக்கப்புறம் வேணுங்கிற தூள் உங்களுக்கு போட்டுருங்க. நீங்கள் தனி மிளகாத்தூளும் போட்டுக்கலாம், அரைச்சி வச்ச தூளும் போட்டுக்கலாம்.
இங்க புடி. ம்.
இதில் கொஞ்சம் நான் சிக்கன் தூள் போடுறேன், வேணும்னா போட்டுக்கோங்க, நல்லா இருக்கணும்னு போடுறேன். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கங்க.
மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க, வெந்துடும். செட்டிநாட்டு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இறக்கிடலாம். வாழ்க வளமுடன்.